أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: قال الله تعالى: إذا أحب عبدي لقائي أحببت لقاءه، وإذا كره لقائي كرهت لقاءه، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினுடைய தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற பிரியம் அவர்களுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீது நசாஇ என்ற ஹதீஸு கிதாபிலே ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீதாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காலல்லாஹு தஆலா, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொன்னான், இதா அஹப்ப அப்தி லிகாஇ, என்னுடைய ஒரு அடியான் என்னை தரிசிப்பதற்கு, என்னை பார்ப்பதற்கு, என்னை சந்திப்பதற்கு அவன் ஆசைப்பட்டால், அஹ்பப்து லிகாஅஹு, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவாகிய நான் அவனை சந்திப்பதற்கு நானும் பிரியப்படுகின்றேன் என்று அல்லாஹு சொன்னான். ஒரு அடியான் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், பிரியப்படுகிறான் என்று அவனுடைய பிரியம் அதிகமாகிவிட்டால் நானும் அவனை பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும் என்பதை பிரியப்படுகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து இதுவரைக்கும் கடைசி வரைக்கும் அல்லாஹுவை சந்தித்தது, பார்த்தது, பேசியது ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான். அது நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். சூரத்து நஜ்முங்கிற சூறாலே அல்லாஹ் தெளிவாகவே அதை சொல்றான். அல்லாஹுவை எப்படி ரசூலுல்லாஹ் பார்த்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது, மா ஜாகல் பஸரு வமா தகா, அவர் அல்லாஹுவை பார்த்து கொண்டே இருந்தார், அந்த பார்வையிலே தடுமாற்றம் ஏற்படவில்லை என்று அல்லாஹ் திருமறையில சொல்றான். ஏன் தடுமாற்றம் ஏற்படவில்லை என்று அல்லாஹ் சொல்றான்? இறைவன் ஒரு நூர், அவன் ஒரு ஒளி. பொதுவாகவே ஒளிய எல்லாரும் பார்க்க முடியாது. ஒளி என்பது இப்ப டியூப்லைட், அது ஒரு ஒளி தான். ஆனா அதை பார்க்கலாம், ஏன்னா அதனுடைய அளவோடு நம்ம பார்க்க முடியும். அல்லாஹ் வந்து பேரொளி. இப்ப சூரியனை நம்மளால பார்க்க முடியாது, சூரியன் உச்சியில் இருக்கும், அது ஒரு ஒளி தான். அதை நம்ம கண் திறந்து என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது, கூசும். அந்த மாதிரி கூசி கூசவில்லைங்கிறான் அல்லாஹ். யாருக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பார்க்கும் பொழுது நம்ம சூரியனை பார்த்தா கண் அப்படி கூசி டக்குன்னு கண்ணை எடுப்போமா இல்லையா? அந்த மாதிரி ரசூலுல்லாஹுக்கு கூசல. மா ஸாகல் பஸர் வமா தகா, தடுமாற்றம் இல்லாமல் அல்லாஹுவை என்னை பார்த்தார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, யாருமே செல்ல முடியாத இடத்திற்கு சென்று வந்தவர்களும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்று விட்டார்கள் சித்ரத்துல் முன்தஹா என்ற அந்த இடத்துல. அதற்கு பிறகு அல்லாஹுவை சந்திப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்க என்பதாகவெல்லாம் நாம் சூரத்து நஜ்ம் என்ற சூறாவில நம்ம பார்க்க முடிகிறது. அதற்கு பின்னால் எந்த நபிமார்களும் அல்லாஹுவை பார்க்கல, நபிமார்கள் அல்லாஹுவை பார்க்கல, மலக்குமார்கள் அல்லாஹுவை பார்க்கல, மனிதர்களும் அல்லாஹுவை பார்க்கல, யாருமே பார்க்கல. உலகத்துல ஒரே ஒரு மனிதர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் அல்லாஹுவை பார்த்துட்டு வந்திருக்காங்க, பேசிட்டு வந்திருக்காங்க, பல விஷயங்களை பேசியிருக்காங்க. ஏனால் ஏனென்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை இந்த உம்மத்திற்கு தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான் என்றால், நீங்கள் முதலிலே அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை நீங்கள் உள்ளத்திலே வையுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்றான். நம்ம அல்லாஹுவை சந்திக்கணும், பார்க்கணும் அப்படின்னு. அதுதான் வலிமார்கள் பொதுவாகவே நம்ம அடிக்கடி நினைவுபடுத்தியிருக்கோம். இறைநேச செல்வர்கள் எப்பொழுதுமே அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க மாட்டாங்க, சொர்க்கத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்க மாட்டாங்க. உன்னுடைய பொருத்தத்தை எங்களுக்கு கொடுன்னு கேட்பாங்க. பொருத்தம் கிடைச்சிருச்சுன்னா சொர்க்கம் கிடைச்சிடும், பொருத்தம் கிடைச்சிருச்சுன்னா அல்லாஹ்வுடைய சந்திப்பு கிடைச்சிடும், அல்லாஹ்வுடைய சந்திப்பு கிடைச்சிருச்சுன்னா சொர்க்கம் கிடைச்சிடும். அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்க இறைநேசர்கள்? உன்னுடைய பிரியம் எங்களுக்கு வேணும், உன்னுடைய பொருத்தம் எங்களுக்கு வேணும், உன்னுடைய பிரியத்தோடு எங்களுக்கு நீ எதை தந்தா எதை தந்தாலும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயார் என்ற நிலைக்கு வருபவர்கள் தான் அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள், வலிமார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் யாருக்குமே தன்னை காட்டாத ரஹ்மான் நபிகள் நாயகத்தை தவிர்த்து எல்லோருக்கும் காட்ட காட்ட வேண்டும் என்ற ஆசை அல்லாஹுக்கு இருக்கிறது என்றால், நாம் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, வைதா கரிஹ யாராவது ஒருவர் லிகாஇ, என்னை சந்திப்பதை அவர் வெறுத்தார், வெறுக்கிறார். எதுக்கு அல்லாஹ்வை பார்க்கணும், வேணாம், சொர்க்கம் மட்டும் கிடைச்சா போதும், எதுக்கு அல்லாஹ்வை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வெறுத்தார் அப்படின்னா, கரிஹ்து லிகாஅஹு, நானும் அவரை வெறுக்கிறேன், நானும் என்ன செய்ய மாட்டேன், அவரை நான் காட்ட மாட்டேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். இந்த ஹதீஸ்ல ஒரு செய்தியை நம்ம நல்லா விளங்கணும். அல்லாஹுவை பார்க்க வேண்டும், அவனை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலையும் ஆழமாக இருக்கணும். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் எப்படி இந்த உம்மத்திற்கு காட்சி அளிப்பான் என்றால் பூரண சந்திரனை போன்று அல்லாஹ் காட்சி அளிப்பான். இப்ப சந்திரனை நாம் என்ன செய்யலாம், கீழே நின்றுட்டு எல்லாருமே பார்த்துடலாம். உலகத்தில் உள்ள எல்லாருமே என்ன செய்யலாம், சந்திரனை பார்க்கலாம். அது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு பூரண சந்திரனை போன்று சுவனத்திலே அல்லாஹ் காட்சி அளிப்பான். அனைவர்களுமே பார்ப்பார்கள். அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் எல்லாம் பார்ப்பார்கள் என்பது அந்த ஹதீஸினுடைய விளக்கமாக இருக்கிறது. இன்னொரு செய்தி இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது, சொர்க்கம் வேணும், நம்ம அமலை கொண்டு எப்பொழுதுமே சொர்க்கம் போக முடியாது. இது நம்மளுடைய அகீதா, கொள்கை. நம்மளுடைய மார்க்கம் சொல்லித் தருகிறது, அமலை கொண்டு யாராலும் சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ்வினுடைய பொருத்தம், அவருடைய திருப்தி இருந்தால் மட்டும்தான் சுவனத்திற்குள்ளே போகலாம். அமளவு அமல் எவ்வளவு இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பொருந்திக் கொள்ளவில்லை என்றால் நாம் செய்த அமல்கள் அமலே அல்ல என்பதை நம் மார்க்கம் அழகாக நமக்கு சொல்லும். ஒன்று. ரெண்டாவது, அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்துல மட்டும்தான் காட்சி அளிப்பான். அல்லாஹ் எங்க சொர்க்கத்துல மட்டும்தான் காட்சி அளிப்பான். மஹ்ஷர் மைதானத்துல அல்லாஹ் வரமாட்டான். கேள்வி கணக்கு கேட்கும் போது பலாயிரக்கணக்கான திரைகளுக்கு மத்தியிலே கேள்வி கணக்கில் கேட்கப்படும். இப்படியெல்லாம் சுவனத்திற்கு போவதற்கு முன்னால் இறைவனுடைய அசரீரியும் அவனுடைய சப்தமும் மட்டுமே கேட்கக்கூடிய நாம் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் காட்சியளிக்க வேண்டும் என்றால், அல்லாஹுவினுடைய தரிசனம் கிடைக்க வேண்டும் என்றால் அது சொர்க்கத்துல மட்டும்தான் முடியும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அல்லாஹுவை தரிசிக்க வேண்டும் என்று ஒருத்தன் நாடிட்டான் அப்படின்னா அவன் கண்டிப்பா சொர்க்கத்துக்குள்ள போய் ஆகணும். என்ன செய்யணும்? அவன் சொர்க்கத்துக்குள்ள கண்டிப்பா போய் ஆகணும். அப்ப தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டால் முதல்ல அவனுக்கு சொர்க்கம் கிடைச்சிடும். என்ன கிடைச்சுன்னு? முதல்ல சொர்க்கம் கிடைச்சிடும். அதற்கு பின்னாடி அல்லாஹ்வே அவன் என்ன செஞ்சிருவான், பார்த்துருவான் அப்படிங்கிற செய்தியையும் இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப நம்முடைய அமல்கள், அந்த அமல்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த அமலை இஹ்லாஸாக நம்ம செய்யணும். சூரத்துல் கஹ்ஃபினுடைய அந்த கடைசி அந்த பக்கத்துல ஒரு ஆயத்து வருகிறது. ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, எவர் ஒருவர் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும், தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, ஃபல் யஅமல் அமலன் சாலிஹா, நல்ல அமல்களை அவர் செய்து கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். சாலிஹான அமலை செய்து கொள்ளட்டும் அல்லாஹ் சொல்றான். சாலிஹான அமல் தான் என்ன? இஹ்லாஸான அமல்.
உள தூய்மையான அமல், முகஸ்துதி இல்லாத அமல், அப்படிப்பட்ட அமலை அவர் செய்து கொள்ளட்டும். வலா யுஷ்ரிகு பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா. அல்லாஹ் சொல்றான், ரெண்டு முதல் காரணம் அமல் செஞ்சிருங்க, அது தூய்மையான அமலாக நீங்க செஞ்சிருங்க. ரெண்டாவது காரணம் அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு பொருளையும் இறைவனுக்கு இணை வைத்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இணை வைத்தல் அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவம். அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இணை வைத்தோ இணை வைத்து விட்டே அப்படியே ஒருவன் முஸ்லிம் அல்லாமல் மரணித்து விட்டால் அவனுக்கு சொர்க்கம் கிடைக்காது. தெளிவாக நம்ம மார்க்கம் நமக்கு சொல்லுது. அப்ப இணை வைக்காமல் தூய்மையான அமல் செய்யக்கூடியவரை கூடியவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு அவனுடைய தரிசனம் கிடைக்கிறது என்பதாக குர்ஆன் அதற்குண்டான பதிலை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் முதலிலே நேசம் வைக்கக்கூடியது நம்மை படைத்த ரஹ்மான் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்லுது. நம்மளை படைத்த அல்லாஹுவின் மீதும் தான் முதல் காதல். அல்லாஹுவை தான் முதலில் நேசிக்க வேண்டும். அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு அதிகம் அதிகம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி வந்து விட்டதென்றால் நம்முடைய அமல்கள் சீராக அமைந்துவிடும், நமக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும், சொர்க்கத்திலே அவனை பார்க்கும் பாக்கியமும் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட நற் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்கள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள், அகில முஸ்லிம்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.